சென்னையில் அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அம்மா உணவகங்களை மேம்படுத்த 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க உத்தரவிட்டுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தேனாம்பேட்டையில் உள்ள தன்னுடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திடீரென அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தேனாம்பேட்டை SITE கல்லூரி அருகே உள்ள அம்மா உணவகத்தில் உணவினை சாப்பிட்டு பார்த்து தரத்தை ஆய்வு செய்தார். பின்னர் அம்மா உணவகத்தில் உணவருந்தியவர்களிடம் உணவின் தரம் குறித்தும் அங்குள்ள பயனாளர்களிடம் அவர்களின் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்தார். இந்த நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு புதிதாக பாத்திரங்கள் மற்றும் சமையல் கருவிகள் வாங்க 7 கோடி ரூபாயும், அம்மா உணவகங்களை புனரமைத்திட 14 கோடி ரூபாயும் ஒதுக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அம்மா உணவகங்களை மூடிவிடுவோம் என ஒரு கூட்டம் புரளிகளை கிளப்பிய நிலையில் நாளொன்றுக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமானோரின் பசியாற்றும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் படுகொலை சம்பவங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவல்துறையினரை சுதந்திரமாக செயல்பட விடாதது நாள்தோறும் நடக்கும் கொலை சம்பவங்களின் மூலம் நிரூபணமாவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சிலர் சரணடைந்ததும் அதில் ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதும் விந்தையான சம்பவமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ், அதிமுக, நாம் தமிழர் என கட்சி பேதமின்றி நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் சுமார் 200 நாட்களில் மட்டும் 595 கொலை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாகவும் அதில் சென்னையில் மட்டும் 86 கொலைகள் நடந்துள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். கொலை பாதகர்களிடமிருந்து மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என சிந்தித்து போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தமிழ்நாடு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து பட்டியலின தலைவர்களுக்கும் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை என்பது உண்மைதான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை எடுத்து விட்டீர்கள். எனக்கு ஏற்கனவே த்ரெட்டிங் இருக்குது, ஏற்கனவே நான் ஃபைல் பண்ணி ஏற்கனவே டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாலே அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கும் தெரியும், உளவுத்துறை பார்த்துட்டு இருக்காங்க, IS பார்த்துட்டு இருக்காங்க. திமுக ஆட்சி வந்தோடனே ஏன் எடுத்தாங்கன்னா அவங்க தான் சொல்லணும், உளவுத்துறை தான் சொல்லணும், எனக்கு தெரியல.
வேலையின்மையாலும் கஞ்சா புழக்கத்தாலும் தமிழ்நாட்டில் கூலிப்படைகள் அதிகரித்து விட்டதாக கூறிய ஜான் பாண்டியன், சில காவல்துறை அதிகாரிகளையும் அரசு கண்காணிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்திலே படுகொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த படுகொலைகள் எல்லாம் நடத்துவதற்கு இதில் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் என்னிடம் இருக்கிறது.
உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதுடன் பழைய குற்றவாளிகளை தீவிரமாக கண்காணித்தால் மட்டுமே குற்றங்கள் குறையும் எனவும் ஜான் பாண்டியன் கூறினார்.
தமிழ்நாடு மின்சாரத்துறையில் நடைபெறும் ஊழலை குறைத்தாலே மின்சாரத்துறை லாபத்தில் இயங்கும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் மின்கட்டண உயர்வு நடவடிக்கையை கண்டித்து சென்னை எழும்பூரில் பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஏராளமானோர் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அன்புமணி, மின் கட்டண உயர்வால் தமிழ்நாட்டில் 85% சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
இன்றைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி! இது 10,000 கோடி நட்டம்னு சொல்றது, 40,000 கோடி வருவாய் வந்திருக்கு, ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு, இதற்கு என்ன காரணம்?
மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தினார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை மேலும் 4 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் டெல்லி மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை கடந்த மார்ச் மாதம் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைத்தது. பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஜூன் 26ஆம் தேதி அமலாக்கத்துறையும் அவரை கைது செய்த நிலையில் சிறைமாற்று வாரண்ட் மூலமாக திகார் சிறையில் இருந்து அழைத்து வரப்பட்ட ஜாஃபர் சாதிக் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இவரை 3 நாட்கள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் கடந்த 16ஆம் தேதி அனுமதி அளித்தது. பின்னர் ஜாஃபர் சாதிக்கை மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய அமலாக்கத்துறையினர் மேலும் 12 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரினர். அதனை ஏற்க மறுத்த நீதிபதி 4 நாட்கள் மட்டும் அனுமதி வழங்கினார். காவல் முடிந்து வரும் செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்குள் ஜாஃபர் சாதிக்கை ஆஜர்படுத்த அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஒரு பள்ளியிலிருந்து வேறு பள்ளியில் சேர்க்கை கோரும் மாணவர்களிடம் மாற்று சான்றிதழை கேட்டு வற்புறுத்தக்கூடாது என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாற்று சான்றிதழ் வழங்க மறுக்கும் பள்ளிகளுக்கு எதிராக முதன்மை கல்வி அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் குமரப்பன் அமர்வு வேறு பள்ளிகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் போது மாற்றுச் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும் என வற்புறுத்தக்கூடாது என உத்தரவிட்டு தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்தது. மாற்று சான்றிதழ் என்பது மாணவர்களின் தனிப்பட்ட ஆவணம் என்பதால் அதனை வழங்கும் போது கட்டண பாக்கி உள்ளது என்றோ காலதாமதமாக கட்டணம் செலுத்தியதாகவோ குறிப்பிட்டு மாணவர்களை மன ரீதியாக பாதிப்படைய செய்யக்கூடாது என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மேலும் மாற்று சான்றிதழ்களில் கட்டண பாக்கி குறித்து குறிப்பிடக்கூடாது என தனியார் பள்ளிகளுக்கு அறிவுறுத்த வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இதனை மீறும் வகையில் செயல்படும் பள்ளிகளுக்கு எதிராக கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளனர்.
TNPSC group 2 மற்றும் 2A தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று ஒரு நாள் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் குரூப் 2 நிலையில் காலியாக உள்ள 507 இடங்களையும் குரூப் 2A நிலையில் உள்ள 1820 காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டது. இதற்கு விண்ணப்பிக்க நேற்று நள்ளிரவு 11:59 மணி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப காரணங்களால் இணைய வழியாக கட்டணம் செலுத்த இயலவில்லை என தேர்வர்கள் பலர் புகார் தெரிவித்ததாக TNPSC குறிப்பிட்டுள்ளது. எனவே தேர்வர்களின் நலன் கருதி குரூப் 2 மற்றும் 2A தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று நள்ளிரவு 11:59 மணி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. குரூப் 2 மற்றும் 2A பணியிடங்களுக்கான ஒருங்கிணைந்த முதல்நிலை தேர்வு செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் தேர்ச்சி பெறுவோருக்கு குரூப் 2 மற்றும் 2A பணியிடங்களுக்கு தனித்தனியாக முதன்மை தேர்வு நடத்தப்படும் என்று TNPSC தெரிவித்துள்ளது. மேலும் இம்முறை குரூப் 2A பணிகளைப் போன்று குரூப் 2விற்கும் நேர்முகத் தேர்வு கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் அவதூறு செய்யும் அரசியல் அற்பர்களின் பேரணியில் விசிக தொண்டர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவுறுத்தியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னையில் சனிக்கிழமை நினைவேந்தல் பேரணி நடைபெறுகிறது. இந்நிலையில் விசிக தொண்டர்களுக்கு திருமாவளவன் விடுத்துள்ள செய்தியில் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை தொடர்பான எந்த பேரணியிலும் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்.
கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது.
திமுக உடன் நம்மையும் சேர்த்து வம்புக்கு இழுத்து சிலர் விமர்சனம் செய்வதாகவும் திருமாவளவன் காட்டமாக கூறியுள்ளார்.